எடுப்பில் அண்ணனுடைய இந்த உயிர் பிரிந்திருப்பது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக, ஒட்டுமொத்த நம்முடைய தாய் தமிழ் சமூகத்தின் சார்பாக அண்ணன் பாட்ஷா அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அந்த குடும்பத்துக்கு ஆறுதலையும் நம்முடைய ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்துக்கும் நம்பிக்கை ஊட்டுகிற வகையில் நான் ஒரு ஆறுதலை பதிவு பண்ணியிருக்கோம். ஐயாவோட இறுதி ஊர்வலத்தையும் நாங்கள் பங்கெடுத்திருக்கிறோம். ஏற்கனவே அவர்கள் சிறையிலிருந்து வெளியில் வருகிற பொழுதெல்லாம் தொடர்ந்து என்னோடு அன்பாக மிகுந்த நம்பிக்கையோடு அரசியல் சூழ்நிலைகள் குறித்து அலைபேசியில் உரையாடி நம்பிக்கையை ஊட்டுகிற அண்ணன் பாட்ஷா அவர்கள். அப்போ அல்உம்மா இயக்கம் அல்லது இஸ்லாமிய சமூகங்களுக்கான உரிமைக்கான இயக்கம் அல்லது விடுதலைக்கான இயக்கம் அல்லது அடக்குமுறை அல்லது பாசிசத்துக்கான எதிரான இயக்கமாக அண்ணன் குரல் அப்படி வலிமையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஜனநாயக கருத்தில் நாங்கள் வந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஒட்டுமொத்த சிறைவாசிகளை கிட்டத்தட்ட தனியரசு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் மனிதநேய ஜனநாயக கட்சி எங்களுடைய ஆருயிர் சகோதரர் அன்சாரி, கருணாஸ் நாங்கள் கொடுத்த குரலில் ஏற்கனவே இருந்த முந்தைய ஆட்சி காலத்தில் பல்லாயிரக்கணக்கான பேர் விடுதலை செய்தோம். குறிப்பாக இந்த எழுவர் விடுதலை, நளினி.